பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. அபக்கு தீர்க்கதரிசி புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் மூன்று, இறை வார்த்தைகள் பதினெட்டு மற்றும் பத்தொன்பது. நான் ஆண்டவரில் களி கூறுவேன், என் மீட்பரான கடவுளில் மகிழ்ச்சியுறுவேன். ஆண்டவராகிய என் தலைவரே என் வலிமை, அவர் என் கால்களை பெண் மானின் கால்களை போலாக்குவார், உயர்ந்த இடங்களுக்கு என்னை நடத்தி செல்வார். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி அப்பா. எங்களுடைய வாழ்க்கையிலே மீண்டும் ஒரு நாளை கூட்டி கொடுத்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை ஆராதிக்கிறோம் சுவாமி. எங்களுக்கு மட்டுமல்ல, எங்களுடைய பிள்ளைகளுக்கும் எங்களுடைய துணைவியாருக்கும் எங்களுடைய துணைய துணையாய் இருக்கக்கூடிய கணவருக்கும் வாழ்நாளை கூட்டி கொடுத்திருப்பதற்காக நன்றி தகப்பனே. எங்களுடைய தாய் தகப்பனுடைய ஆயுள் காலத்தை நீட்டி கொடுத்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை, இந்த அருமையான நாளிலும் கூட உம்மை ஆராதித்து உம்மை வணங்கி உம்மை போற்றி புகழ இதோ இந்த கத்தோலிக்க காணொளியின் வழியாக ஆயிரக்கணக்கான மக்கள் ஒன்றாக இணைந்து உமது குரலை கேட்டு உம்மை மகிமைப்படுத்தி கொண்டு இருக்கிறார்களே. பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக, பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் தொடுவீராக. தூயாதி தூயவரும் பரிசுத்த தெய்வமாய் இருக்கக்கூடிய அன்பு நேசரே, உம்மை மகிழ்ச்சியோடு நாங்கள் ஆராதிக்கின்றோம் அப்பா. ஆண்டவரே, ஒவ்வொரு நாளும் எங்களுடைய வாழ்க்கையிலே அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்து கொண்டு இருக்கின்றீர். இந்த உலகத்தில் நாங்கள் இந்த நாளிலே வாழ்ந்து கொண்டு இருப்பது நீர் எங்களுடைய வாழ்க்கையில் செய்யக்கூடிய அற்புதமும் அடையாளமும் என்பதை நாங்கள் உணர்கின்றோம். நீர் எங்களுடைய வாழ்க்கையிலே அற்புதங்களை செய்யவில்லை என்றால், நீர் எங்களை பாதுகாக்கவில்லை என்றால், நீர் எங்களை அரவணைக்கவில்லை என்றால், நாங்கள் எப்பொழுதும் மாய்ந்து போகக்கூடிய ஒரு புகையை போல் இந்த உலகத்தில் வாழ்ந்திருப்போம் அப்பா. ஆண்டவரே, உமது அருளும் இரக்கமும் எங்களோடு கூட இருக்கின்றன. ஆண்டவரே, நாங்கள் உம்மோடு இணைந்து இருக்கும் பொழுது எங்களுக்குள் மகிழ்ச்சி கடந்து வருகின்றது. உலகத்தோடு இணைந்து இருக்கக்கூடிய வேளையிலே துன்பங்களும் துயரங்களும் எங்களை ஆட்கொண்டு விடுகின்றன. எங்களுடைய வாழ்க்கையிலே துன்பங்களும் துயரங்களும் வரக்கூடிய வேளையிலே எளிதாக பாவத்தில் சிக்கி விடுகிறோம் சுவாமி. பாவ வலையில் விழுந்து விடுகிறோம் சுவாமி. சாத்தானுடைய கரத்தில் விழுந்து விடுகிறோம் சுவாமி. சோதிக்கக்கூடியவன் எங்களை சோதிக்கக்கூடிய வேளையிலே நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையிலே என்ன செய்கிறோம் என்பதை அறியாமல் செய்து அவனுடைய கரத்தில் விழுந்து விடுகிறோம் அப்பா.
ஆனால் மாட்சி பொருந்திய தெய்வமே, இரக்கத்தின் ஆண்டவரே, ஒளியாய் இருக்கக்கூடிய உன்னத தகப்பனே, எங்களுடைய வாழ்க்கையில் கடந்து வந்து எங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இருளை எடுத்து மாற்றி எங்களுடைய வாழ்க்கையிலே ஒரு பெரிய காரியங்களை நீர் செய்து கொண்டு இருக்கின்றீர். அதற்காக உம்மை ஸ்தோத்தரிக்கின்றோம். இதோ பாவிகளாய் இருக்கக்கூடிய எங்கள் மீது மனம் இறங்குவீராக. உமது பரிசுத்த இரத்தம் எங்கள் மீது ஊற்றப்படுவதாக. உமது பரிசுத்த இரத்தத்தினால் எங்களை கழுவி சுத்திகரிப்பீராக. உமது பரிசுத்த அன்பினால் எங்களை அரவணைத்துக் கொள்வீராக. ஆண்டவரே, உம்மோடு நாங்கள் கூட இருக்கும் பொழுதுதான் நாங்கள் பரிசுத்தம் அடைகின்றோம். உமது திரு சமூகத்தில் இருந்து ஜெபிக்கக்கூடிய வேளையிலே உண்மையிலும் உண்மையுமாக எங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இந்த பாவங்களை அறிந்து கொள்ள முடிகின்றது, புரிந்து கொள்ள முடிகின்றது. ஆண்டவரே, நீரே எங்களுக்கு மீட்பராய் இருக்கின்றீர். நீரே எங்களை வழி நடத்தக்கூடிய ஒரு தெய்வமாய் இருக்கின்றீர். நாங்கள் உம்மை விட்டு வழி விலகி சென்றாலும் நீர் எங்களோடு தேடி வந்து எங்களை அரவணைத்து எங்களை மீண்டும் உமது மகனாக மகளாக எங்களை மாற்றி விடுகின்றீர். யார் யாரெல்லாம் விசுவாசத்தோடும் ஐயோ நான் பாவம் செய்து விட்டேன், என் ஆண்டவரை சிலுவையில் அறைந்து விட்டேன், என் ஆண்டவரை வேதனைப்படுத்தி விட்டேன், என் ஆண்டவரை நான் காயப்படுத்தி விட்டேன், என் ஆண்டவரை நான் சிலுவையில் அடைந்து விட்டேன், என் ஆண்டவரை நான் அவமானப்படுத்தி விட்டேன், குற்றப்படுத்தி விட்டேன் என்று சொல்லி மார்போடு அடித்துக் கொண்டு கண்ணீரோடு உம்மை நோக்கி செபிக்கக்கூடிய பிள்ளைகள் மீது மனம் இறங்குவீராக. உமது பரிசுத்த ரத்தம் ஊற்றப்படுவதாக. பரிசுத்த ரத்தத்தினால் அவர்களை தூய்மைப்படுத்துவீராக. ஆண்டவரே, அவர்கள் தூய்மை அடையக்கூடிய வேளையிலே அவர்கள் உம்மை நோக்கி ஜெபிக்கும் பொழுது அந்த ஜெபம் விண்ணகத்தை எட்டுகிறது என்பதை அறிந்து கொள்வார்களாக. இந்த நாளிலும் கூட அதிகாலையிலே ஆண்டவரே, அநேக மக்கள் என்னோடு இணைந்து உம்மை நோக்கி ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்கள். ஒவ்வொரு சகோதர சகோதரிகளையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். அவருடைய விண்ணப்பங்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். அவருடைய தேவைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். யார் யாருக்காக ஜெபிக்கிறார்களோ, யார் யாருக்காக விண்ணப்பங்களை ஏறெடுத்துக் கொண்டு இருக்கிறார்களோ அந்த விண்ணப்பங்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். இந்த கத்தோலிக்க காணொளியின் வழியாக விண்ணப்பங்களை செலுத்தி கொண்டு இருக்கிறார்களோ அந்த விண்ணப்பங்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். இரக்கத்தின் தெய்வமே, அன்பு நேசரே, இந்த நாளிலே அவர்கள் ஒவ்வொருவரையும் இந்த நேரத்திலே நீர் தாங்கிக் கொள்வீராக. அவர்களுடைய விண்ணப்பங்கள் எவை என்பதை நீர் அறிந்து இருக்கின்றீர். சுயநலமாய் செலுத்தக்கூடிய விண்ணப்பங்களை, ஏறெடுக்கக்கூடிய விண்ணப்பங்களை நீர் செவி கொடுப்பது இல்லை, கேட்பது இல்லை என்பதை அறிந்து கொள்வார்களாக. பாவத்தில் விழுந்திருந்தால் யார் யாரெல்லாம் உண்மையிலே பாவ மன்னிப்பு நிச்சயத்திற்காக ஜெபிக்கிறார்களோ அவர்கள் ஒவ்வொருவரையும் தொடும் ஆண்டவரே. ஒவ்வொருவரையும் தொடக்கூடிய வேளையிலே பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை அவர்கள் பெற்றுக் கொள்வார்கள். என் ஆண்டவருடைய அருளையும் இரக்கத்தையும் அவர்கள் பெற்றுக் கொள்வார்கள். என் ஆண்டவருடைய மகிமையையும் அவர்கள் கண்டுகொள்வார்கள் என்பதை புரிந்து கொள்வார்களாக.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாளிலும் கூட இந்த உலகத்தில் நீர் வாழ்ந்த பொழுது செய்த அற்புதங்களை ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் செய்து கொண்டு இருக்கின்றீர். அதற்காக உமக்கு நன்றி. ஒவ்வொரு பிள்ளைகளுடைய கால்களை பெண் மானின் கால்களை போலாக்குகின்றீர். உயர்ந்த இடங்களிலே நீர் அவர்களை நடத்தி செல்கின்றீர். உயர்ந்த இடங்களிலே அவர்களை நீர் அரவணைத்து ஆண்டவரே நீர் மகிமைப்படுத்தி அவர்களை கடந்து செல்ல செய்கின்றீர். நீர் இந்த நேரத்திலே எங்களோடு கூட இருப்பதை உணர்ந்து கொள்ள முடிகிறது சுவாமி. யார் யாரெல்லாம் என் ஆண்டவர் என்னை அழைத்திருக்கின்றார், நான் இனிமேல் தீமை செய்ய மாட்டேன், நன்மை மட்டும் செய்வேன் என்று சொல்லி உம்மை நோக்கி ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களோ அவர்களை ஆசீர்வதிப்பீராக. தங்களுடைய துன்பங்களை அறிக்கையிட்டு ஜெபிக்கிறார்களோ அவருடைய துன்பங்களும் கண்ணீரும் உமது திரு சமூகத்தில் கடந்து வருவதாக. செப்பேனியா மூன்றாவது அதிகாரம் பதினெட்டாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, உனது துன்பத்தை அகற்றிவிட்டேன், ஆகவே இனி நீ இழிவடைய மாட்டாய் என்கின்ற வார்த்தையின்படி துன்பங்களை அகற்றிடுவீராக. பிள்ளைகள் இழிவு அடைந்து விடாதபடி அவர்களை பாதுகாத்துக் கொள்வீராக. ஆண்டவரே, அவர்களுடைய வாழ்க்கை ஒரு திருவிழா காலத்தை போல் இருக்க அவர்களை ஆசீர்வதிக்க வேண்டுமாய் மெய் நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஒடுக்கப்பட்டவருடைய வாழ்க்கையிலே மகிழ்ச்சி கடந்து வரட்டும். ஒதுங்கி இருக்கக்கூடிய வாழ்க்கை மக்களுடைய வாழ்க்கை இந்த நாளிலே ஒளிர வேண்டுமாய் மெய் நோக்கி செபிக்கிறேன் அப்பா. அவமானம் உற்று இருக்கக்கூடிய பிள்ளைகளை நீர் பெயரும் புகழும் விளங்க செய்வீராக. அவர்கள் அனைவரும் ஒன்றாக கடந்து வந்து என் ஆண்டவரை ஆராதிக்கக்கூடிய பிள்ளைகளாய் மாறிவிட வேண்டுமாய் மெய் நோக்கி செபிக்கிறேன் சுவாமி. பரிசுத்த ஆவியானுடைய வல்லமையை கொடுப்பீராக. பரிசுத்த ஆவியானுடைய துணையை கொடுப்பீராக. பரிசுத்த ஆவியானுடைய ஆற்றலை கொடுத்திட வேண்டுமாய் மெய் நோக்கி செபிக்கிறேன் அப்பா. இந்த நாளிலும் கூட யார் யாரெல்லாம் நோய்வாய்ப்பட்டு ஐசியூவில் இருக்கிறார்களோ, யார் யாரெல்லாம் இந்த நாளிலே உம்மை உம்மை தேடி வந்து தன்னுடைய நோய்க்காக மனதுருக்கத்தோடும் கண்ணீரோடும் ஜெபிக்கிறார்களோ அவருடைய கண்ணீரையும் மனதுருக்கத்தையும் கண்டு அவருடைய நோய்களை குணமாக்குவீராக. உமது கரம் அவர்களை தொடுவனவாக. ஆண்டவரே, மருத்துவர்கள் வழியாக தொடுவீராக. மருத்துவர்கள் வழியாக ஒரு அற்புதத்தை செய்திடுவீராக. மருத்துவர்கள் வழியாக ஆண்டவரே குணமாக்கும் வல்லமை ஒவ்வொரு பிள்ளைகள் மீதும் கடந்து வந்து ஆண்டவரே மருத்துவமனையில் இருக்கக்கூடிய பிள்ளைகள் வாழ்க்கையிலே ஒரு விடுதலை கொடுக்க வேண்டுமாய் நோக்கி செபிக்கிறேன் அப்பா. இந்த நாளிலும் கூட நேற்றும் இன்றும் மரித்த ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். எங்களுடைய குடும்பத்தில் மரித்து போன ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். கைவிடப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். ஆண்டவரே, உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். அவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் மெய் நோக்கி செபிக்கிறேன் அப்பா. இந்த அருமையான காலை பொழுதிலே, இந்த அருமையான நாளிலே, நேரத்திலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னை அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் கன்னி தாயே, இந்த நேரத்திலே விண்ணகத்தில் இருந்து இறங்கி வந்த உயிருள்ள உணவாக உம்முடைய மகன் எங்களோடு கூட இருப்பதை நீங்கள் உணர வைத்திருக்கிறீர்களே தாயே. தொடர்ந்து உமது மகனுடைய பிரசன்னத்தை உணரக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்காக பெற்றுத்தாரும் பனிமய மாதாவே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் அல்ல இறைவன் பிதா சுதன் பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.